Welcome to our channel. வாங்க நண்பர்களே, இன்றைய வீடியோவை பார்ப்போம். ஓமான் நாட்டில் உள்ள ஒரு
நீலகிரி மாவட்டத்தில் 6 டிகிரி செல்சியஸ் குளிர் பதிவு.
கோழி பண்ணைக்கு சென்றிருந்தேன்.
வால்பாறையில் உதகையில் 8.4 என உறைய பனிப்பொழிவு.
ஒவ்வொரு தரத்திற்கு தனித்தனியான கூடுகளை வைத்துள்ளார்கள். இது ஒரு சிறிய கோழி குஞ்சு.
பாசிச கட்சிகளால் தமிழ்நாட்டில் ஒருங்கிணைக்க முடியாது என திட்டமிடப்பட்ட.
பிறகு இதற்கு அடுத்தபடியாக ஒரு சைஸு, பிறகு அதற்கு அடுத்தபடியாக சின்ன கோழி குஞ்சுகளை வைத்துள்ளார்கள்.
உரத்தை இருப்பதாக
இதற்கு சூப்பராக தண்ணீர் குடிப்பதற்கு பைப்லைன் மற்றும் உணவு உண்பதற்கு சிறந்த முறையில் தயாரித்து வைத்துள்ளார்கள்.
தொகுதி பங்கீடு தொடர்பாக அதிமுக பாஜக முதற்கட்ட பேச்சுவார்த்தை.
அதை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது.
பாஜக 70 தொகுதிகளை கேட்டதால்
இது ஒரு வகை கோழி. இது 20 நாட்கள் ஆகிவிட்டன இந்த கோழி.
பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் இணையப் போவதில்லை என
இன்னும் 12-13 நாட்களில் இது
வரும் தேர்தலில் பழனிசாமிக்கு சரியான பாடம் வரேன்.
விற்பனைக்கு ரெடியாகிவிடும். அடுத்து நம்ம பார்ப்ப இருக்கிறது சிறிய குஞ்சிகள்.
தவெக கூட்டணிக்கு செல்ல அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு கழகத்தினர் ஆதரவு.
அனைத்து கோழிகளுக்கும் இந்த குளிர் நாட்களில் ஹீட் தேவைப்படுகிறது.
பன்னீர்செல்வம் தலைமையிலான பழனிசாமி முடியும் என.
அதற்காக கேஸ் மூலம் அதற்கு வெப்பத்தை உண்டாக்குகிறார்கள். ஓகே, என்னோடய வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.